ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையும் ஒரு இன்ட்ரெஸ்டான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் மிகவும் முக்கியமான சில நாட்கள் வரும். ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக அது அதிரடியானதாக கருதப்படுது. அப்படி என்ன முக்கியமான நாட்கள் வருது அப்படிங்கிறத நான் அப்பப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நவம்பர் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி ஸ்டார்டிங்லேயே ஒரு முக்கியமான நாள் வருது. அது என்னன்னா நவம்பருடைய கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஐந்தாம் தேதி அன்னைக்கு ஐப்பசி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி. அப்படி என்ன சக்தி வாய்ந்த பௌர்ணமி அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அதனால் இந்த பௌர்ணமி ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து யோகங்களை உருவாக்குறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடகம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஐப்பசி பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பையும் இந்த பௌர்ணமியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல பௌர்ணமியுடைய பரிகாரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கான பலன்கள் வந்து நட்சத்திரத்துக்கேற்ப அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி பஞ்சம் தீர்க்கக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி பரிகாரம் இது, மிஸ் பண்ணிடாதீங்க. உலகத்திற்கே சோறு போடுகின்ற சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் ஐப்பசி பௌர்ணமி. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று முன்னோர்கள் சொல்வாங்க. இதற்கு என்ன அர்த்தம்னா, சோறு எந்த இடத்தில் கிடைக்கிறதோ, எந்த இடத்தில் நம்மளுடைய பசியை ஆட்சி கொள்ள முடிகிறதோ அந்த இடம்தான் நமக்கு சொர்க்கமாக இருக்கும். இது ஒரு அர்த்தம். அதே போல் சிவபெருமான் மீது விழக்கூடிய ஒவ்வொரு அரிசி பருக்கையும் ஒவ்வொரு சோறும் சிவபெருமானாக மாறுகிறது. ஒரு ஈசனை பார்த்தாலே புண்ணியம். ஒரு லட்சம் சாதங்கள் ஒன்றாக சேர்ந்து சிவபெருமான் மீது அபிஷேகம் செய்யும்போது அந்த ஒவ்வொரு அரிசி பருக்கையும் சிவபெருமானாக மாறி நிற்கிறது. ஆக லட்ச ஈசனை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கம் தானே. அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பதற்கு இப்படியும் ஒரு அர்த்தத்தை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட ஐப்பசி பௌர்ணமியில பரிகாரம் செய்ய மறக்காதீங்க.
இவ்வளவு அற்புதங்களை கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்மளுடைய வீட்டில் நம்ம கையால் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு மாலை நிலவு உதயமானதுக்கு பின்பு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் அரிசி அளப்பதற்கு ஆளாக்கு ஓலாக்கு அரைப்படி படி என்று ஏதாவது கட்டாயம் வைத்திருப்பீங்க. ஸோ டம்ளரில் அரிசி அளக்கக்கூடாது. இப்படி சின்னதாக படி வாங்கி வைத்து தான் அரிசி அளக்க வேண்டும். அதுதான் வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அந்த ஆளாக்கிலோ அல்லது படியிலோ நிரம்ப பச்சரிசி வைத்து விடுங்க. அதன் மேலே ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்க. இதை மொட்டை மாடியில் வைங்க அல்லது பால்கனியில் வைங்க. நில ஒளி எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல வைத்து விட்டு அந்த ஈசனையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஜென்மத்திலும் பணத்திற்கோ சாப்பாட்டிற்கோ பஞ்சம் வரக்கூடாது என்று மனநிறைவோடு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. கொஞ்ச நேரம் இந்த அரிசியும் அந்த நாணயமும் நிலவுடைய வெளிச்சத்திலே இருக்கட்டும். நீங்களும் அந்த வெட்ட வெளியிலே இருங்க. நிலவு ஒளி உங்கள் மீது படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் எவ்வளவு நேரம் இருந்தாலும் தவறு கிடையாது. இப்படி வைப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. நிலவு வெளிச்சத்தில் வைத்த அந்த பச்சரிசியை எடுத்து வந்து கொஞ்சம் அரிசி எடுத்து உங்கள் வீட்டு அரிசி மூட்டையில் கலந்து விட வேண்டும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பணப்பெட்டியில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் வீட்டில் பணத்திற்கு பஞ்சம் வராது, சாப்பாட்டிற்கு பஞ்சம் வராது. அந்த படியில் வைத்த மீதம் அரிசி இருக்கும் அல்லவா, அந்த பச்சரிசியில் ஏதாவது சாதம் சமைத்து அடுத்த நாளோ அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதோ அந்த சாதத்தை பசியோடு இருக்கக்கூடிய இரண்டு பேருக்கு அன்னதானம் செய்து விட வேண்டும். அன்ன அபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு நாம் ஏதாவது ஒரு கைகாரியம் செய்ய வேண்டும் என்றால் இதை செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க. மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் அந்த மகேஷனுக்கு செய்யக்கூடிய சேவை என்று சொல்வாங்க. இல்லாதவர்களுக்கு சாப்பாட்டை நீங்கள் போடுங்க, உங்களுக்கான சாப்பாட்டை அந்த ஈசன் நிச்சயம் கொடுப்பார். இந்த எளிமையான பரிகாரம் அனைவருக்கும் நிச்சயம் பயனுள்ளபடி அமையுங்கிறதுனால தான் கடக ராசிக்காரங்களுக்கு ஆன்மீக சார்ந்த இந்த பரிகாரத்தை ஷேர் பண்ண. இந்த பரிகாரத்தை செய்து கண்டிப்பாக வந்து நல்ல பலனை பெறுங்க. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ கடக ராசிக்காரங்க புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். தெளிந்த அறிவும் சுய சிந்தனையும் கொண்டு வெற்றி காணக்கூடிய உங்களுக்கு ஐப்பசி பௌர்ணமி திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். ஞானகாரகன் குரு ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிப்பதால் வெளியூர் பயணம் அதிகரிக்கும். சிலருக்கு வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய நிலை ஏற்படும். குரு பார்வைகள் ஐந்து ஏழு ஒன்பது இடங்களில் கிடைப்பதால் குடும்பத்தில் சுபிட்ச நிலை இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். இளைஞர்களுக்கு காதல் அரும்பும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும்.
சிலர்லாம் மணமேடையிலையும் ஏறுவீங்க. கூட்டு தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். கணவர் மனைவிக்குள் நிலவிய சச்சரவு நீங்கும். பெரிய மனிதருடைய ஆதரவு, தெய்வ அருள் கிடைக்கும். சொந்த இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீங்க. ஐப்பசி மாதத்தில் ஒரு பக்கம் உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் மறுபக்கம் நன்மைக்குரிய நிலையும் இருக்கும். பணியாளர்களுடைய செல்வாக்கும் திறமையும் வெளிப்படும். எதிர்ப்பு மறையோ. உங்களை அலட்சியம் செய்தவர்களோ ஆச்சரியத்தோடு பார்க்கக்கூடிய நிலை உண்டாகும். இதே நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது பலன். அப்புறம் பூசம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நிதானமாகவும் உறுதியாகவும் செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு ஐப்பசி பெளர்ணமி கவனமாக செயல்பட வேண்டும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்ரம் அடைந்திருந்தாலும் அவருடைய காரத்துவம் கொண்ட ராகு அங்கே சஞ்சரிப்பதால் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடை, தாமதம், பிரச்சனை ஏற்படும். சிலர் அவமானத்தை சந்திக்க நேரும். உடல்நிலையில பாதிப்பும் அலைச்சலும் அதிகரிக்கும். செவ்வாய் சுகஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தாய்வழி உறவுகளுக்குள் உங்களுக்குள் ஒரு இடைவெளி ஏற்படும். நேரத்திற்கு உறங்க முடியாமலும் சாப்பிட முடியாமலும் போகும். ஜென்ம குருவால் அலைச்சலை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். உடல்நிலையில ஏதேனும் சங்கடம் வந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் நான்காவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய புதன் அக்டோபர் இருபத்தி ஏழு வரை உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்குவார். இழுப்பறியாக இருந்த வேலைகளை முடிவுக்கு கொண்டு வருவார். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கடனாக கேட்ட பணம் வரும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் இந்த டைம் சுபிட்சத்தை வழங்குவார். குடும்பத்தில் குழப்பம் மறையோ. கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். தடைப்பட்ட வேலைகள்லாம் வந்து ஈஸியாக நடந்தேறும். குடும்பஸ்தானத்தில் கேது இருப்பதால் பேச்சில் நிதானமும் பண விஷயத்தில் கவனமும் குடும்பத்தினரை அனுசரித்தும் செல்வதும் நன்மை தரும். உழைப்பாளர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஆதாயம் இல்லை என்ற நிலை உருவானாலும் குரு பார்வை சாதகமாக இருப்பதால் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய நிலை உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டாகும். நெக்ஸ்ட்டு ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு ஐப்பசி பெளர்ணமி நன்மையாக இருக்கும். வித்யகாரகன் புதன் வந்து சாதகமாக இருப்பதால் உங்கள் அறிவாற்றல் வெளிப்படும். திறமையானது அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிங்கிறது நிலைக்கும். பணியில் எதிர்பார்த்த உயர்வும் மாற்றமும் கிடைக்கும். எப்படி உழைத்தாலும் முன்னேற்றம் இல்லை என சங்கடப்பட்டு வந்த நிலை மாறும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். சிலர்லாம் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி காண்பீங்க. தாய்மாமன் மாமனார் வகையில் தேவையான உதவி கிடைக்கும். உடல் பாதிப்புகள் விலகும். எதிரிகள் வழியாக ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். ஆனால் யோகக்காரகன் ராகு எட்டாவது இடத்துல, ஞான மோட்சக்காரகன் கேது இரண்டாவது இடத்துல சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு வேலையிலையும் நிதானமாக செயல்படுவது நன்மை தரும். செவ்வாயின் சஞ்சாரம் வந்து சுகஸ்தானத்தில் இருப்பதால் உடல்நிலையில கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது.
குரு மங்கள யோகம் உண்டாவதால் நெருக்கடிகள் இல்லாமல் போகும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். உறவினர் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகள் கவனமாக செயல்பட்டால் விளைச்சல்ல லாபம் காண முடியும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது இருந்த அலட்சியம் மறையும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு புதிய வீடியோ தெரிஞ்சுக்குள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.